இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் தொடங்கி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு நாளையும் கடந்து போய் கொண்டிருக்குது. இன்னைக்கு மிக முக்கியமான செய்திகள்னு பார்த்தா, ஹிஸ்புல்லா மேல போர் தொடுக்கிறதுக்காக இஸ்ரேல் இராணுவத்துல வந்து அனுமதி கிடைத்திருக்குது. அதனால எந்த நேரம் வேணா வந்து போரை தொடங்குறதுக்கு அவங்க தயாராக இருக்கிறாங்க. அது இல்லாம போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை பத்தியான சில தகவல்கள் வந்திருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக வந்து இஸ்ரேல் இராணுவத்திலேயே இன்னைக்கு அவங்களுடைய ஊடகங்கள்ல தலைப்பு செய்தியாக போய் கொண்டிருப்பது வந்து அவங்க இராணுவத்துல இதுவரையும் எவ்-, எவ்வளோ நபர்களை அவர்கள் இழந்திருக்காங்க, என்னென்ன பாதிப்புலாம் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு விட்டுருக்காங்க. அதை கேட்டாவே தெரியும் அவங்க எந்த அளவுக்கு வந்து இழப்பை சந்திச்சிருக்காங்க, படுதோல்வி அடைந்திருக்காங்கன்ட்டு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தை போய்கொண்டே இருந்துச்சு. அப்புறம் கடைசியா வந்து இல்ல நாங்க போரை நிறுத்துறதுக்கு தயாரா இல்லைன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்லிட்டாங்க. இந்த நிலைமையில அதுல அடுத்த கட்டமாக என்ன பேசுறாங்கன்னு பார்த்தா, இன்னைக்கு கத்தார் கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க ஹமாஸ்ட, நீங்க போர் நிறுத்தம் அப்படிங்கிறது முதல் வாரத்திலேயே வரணும்னு சொல்றீங்க. ஏன்னா போர் நிறுத்தம்னா மூணு பாகமா இருக்குது. முதல் ஆறு வாரம், இரண்டாவது ஆறு வாரம், மூன்றாவது ஆறு வாரம்னு சொல்லி. நீங்க முதல் ஆறு வாரத்திலே கேக்குறீங்க, அவங்க முதல் ஆறு வாரத்துல போர் நிறுத்தம் நிரந்தரமாக கொண்டு வர்றதுக்கு தயாராக இல்லை, தற்காலிகத்தை தான் முதல் ஆறு வாரத்துல கொண்டு வரதுக்கு தயாரா இருக்காங்க. அதனால நீங்க முதல் ஆறு வாரம் இல்லாம இரண்டாவது ஆறு வாரத்துல நிரந்தர போர் நிறுத்தத்தை கோரிக்கை வைக்கலாமே, முதல்ல ஒரு ஆறு வாரம் வந்து தற்காலிக நிறுத்தத்துக்கு நீங்க போலாமே அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க. அப்படி போறதுனால என்ன ஆகும்னா, முதல் ஆறு வாரம் தற்காலிக நிறுத்தம் மட்டும் வந்து அவங்க வச்சுப்பாங்க, வச்சுட்டு பிணை கைதிகள்லாம் வாங்கிடுவாங்க. ரெண்டாவது ஆறு வாரம் ஆரம்பிக்கும் போது நிரந்தர நிறுத்தத்தை அவங்க கொடுக்க மாட்டாங்க. கொடுக்கலன்னு இவங்க போற ஆரம்பிப்பாங்க. ஆனா முதல் ஆறு வாரத்திலே பிணை கைதிகள் எல்லாம் பரிமாற்றப்பட்டு விடும். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஆறு வாரத்துல போற ஆரம்பிக்கிறதுங்கிறது வந்து இஸ்ரேலுடைய பிளான்லயே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா இஸ்ரேல் வந்து ரெண்டாவது ஆறு வாரமோ மூணாவது ஆறு வாரமோ எதுலையுமே வந்து அவங்க வந்து நிரந்தர நிறுத்தத்தை கொண்டு வர்றதுக்கு ஐடியால இல்லை. இதுவரையும் கூட நெதன்யாகு என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, கடைசி ஹமாஸை நாங்கள் அழிக்கிற வரையும் வந்து என்ன பண்ணுவோம், போரிடுவோம், அதுக்கப்புறம் தான் வந்து அந்த மக்களுக்கு நாங்க சுதந்திரத்தை தருவோம்னு இருக்காங்க. அதனால முதல் ஆறு வாரத்துல இருந்து மூணாவது ஆறு வாரம் வரையுமே வந்து போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கக்கூடிய ஐடியால அவங்க இல்லாம இருக்காங்க. அதை புரிந்து கொண்ட ஹமாஸ் தலைவர்களும் வந்து இன்னைக்கு கத்தார் சொன்னதை வந்து மறுத்திருக்காங்க. கத்தாரும் வந்து ஒரு கோரிக்கையாக தான் வச்சிருக்காங்களோ தவிர கட்டாயப்படுத்தல, இவங்க தான் வந்து முடிவெடுக்கணும். முக்கியமாக யஹியா சின்வார் அவர்கள் இதுக்கு வந்து ஒத்துழைக்கவே மாட்டாரு. அவரு தான் வந்து காசாவில இருந்து கொண்டிருக்காரு. அதனால பேச்சுவார்த்தையில எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாம இருக்குது. இதை பத்தி இன்னும் மேலதிகமான thagaval அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இஸ்ரேலுடைய பாதுகாப்பு மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வந்து காசாவுடைய போர்ல தொடர்ந்து அடி வாங்கி கொண்டே தான் இருக்கிறோம், ஆனா எங்கனால போரை நிறுத்த முடியாது. நாங்க போரை நிறுத்திட்டோம்னா காசாவில நாங்க தோத்த மாதிரி ஆயிரும், ஹமாஸ் வந்து ஜெயிச்ச மாதிரி ஆயிரும். இதனால என்னென்ன விளைவுகள்லாம் நடக்கும்னா, எங்க மேல இருக்கக்கூடிய பயம் ஒட்டுமொத்தமாக சர்வதேசத்துக்கே போயிடும். எல்லாவற்றுக்கும் மேல அங்க இருக்கக்கூடிய அரபு நாடுகள் யாருமே எங்களை பார்த்து பயந்துக்க மாட்டாங்க. அதனால இந்த போரை நாங்க வந்து ஜெயிக்கிறோமோ இல்லையோ தொடர்ந்து நடத்த வேண்டிய நிலைமை வந்திருக்கு. நிறுத்திட்டா நிறுத்தினுடைய தோல்வின்னு வந்துடும். நிறுத்தலைன்னா சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, எப்பயாவது ஒரு தடவையாவது ஜெய் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு யூகிச்சுட்டு அவங்க வந்து தாக்கி கொண்டிருக்கிறாங்க. அப்ப இது மூலமாகவே தெளிவா தெரியுது அவங்க நிரந்தர நிறுத்தத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது. அதனாலதான் வந்து ஹமாஸ் வந்து ஒத்துக்கிறதே கிடையாது. தற்காலிக நிறுத்தத்தை சொல்லி பிணை கைதிகளை மீட்கணும்னு பாக்குறீங்க, அதற்கு வந்து வாய்ப்பு இல்லைன்ட்டு இவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப வந்து இஸ்ரேலுடைய நிலைமை என்னன்னா புலிவாலை பிடிச்ச கதை தான். விட்டாலும் அவங்களுக்கு அசிங்கம் தான், அதே நேரத்துல பிடிச்சிட்டே இருக்கிற வரையும் சரி அவர்களுக்கு ஆபத்து தான். ஆனா அவர்களுக்கு விட முடியாத ஒரு நிலைமை வந்திருக்கு. அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு அங்க இருக்கக்கூடிய மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய அரபு நாடுகள் எல்லாரையும் வந்து இஸ்ரேலுக்கு வந்து கொஞ்சம் இணங்க வச்சு அவங்கள வந்து அங்க கொஞ்சம் பெருசாக்கி அவங்களெல்லாம் கண்ட்ரோல்ல வச்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த போர் வந்து அதை அப்படியே தலைகீழா மாத்திட்டு இருக்கு. சரி எலெக்ஷன் முடிய வரையுமாவது எப்படியாவது ஒப்பேத்துங்க, அதுக்கப்புறம் பாக்கலாம்னு சொல்லி இந்த போரை வந்து சமாதான பேச்சுவார்த்தைன்னு ஒரு பக்கம் வந்து போலியான நாடகத்தெல்லாம் போட்டாலும் கூட அவர்களுக்கு ஆயுதத்தை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நெத்தன்யாகு வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா பிரஸ்ல வந்து சில விஷயத்தை சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு நாடகம் தான், இது ஒரிஜினல் கிடையாது. ஆனா அமெரிக்கா அதை உண்மைன்னு நம்பிருச்சு. நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு எந்த ஒரு ஆயுதமும் அமெரிக்கால இருந்து வரல, நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், எங்களுடைய தோல்விக்கு காரணமே அமெரிக்கா தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்னாவே என்ன ஆகும்னா ஜோ பைடன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, பகிரங்கமாக சப்போர்ட் பண்ணாம இருக்கிறாரு நெத்தன்யாவுக்கு, இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள்லாம் கொடுக்காம இருக்காருன்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க இத்தனை நாளா. அப்படிங்கும்போது இப்படி இவங்களே வந்து உறுதிப்படுத்தும் போது நாங்க தோல்வி அடையிற காரணமே அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் தான், அதனாலதான் நாங்க அடி வாங்கிட்டு இருக்கோம், இல்லாட்டினா நாங்க ஜெயிச்சிருப்போம்னு சொல்லிட்டு தோல்வியை மறைக்கிறதுக்காக வந்து இப்படி சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவும் ஆயுதங்களை கொடுக்கறதுல இருந்து தானே நாடகம் போட்டிருக்காங்க, நம்ம இப்படி சொல்லிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதை உடனே புரிஞ்சு கொள்ளாம வெள்ளை மாளிகையிலிருந்து வந்து பேச்சாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏன் இஸ்ரேல் இப்படி சொன்னாங்கன்னே தெரியல, எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, நாங்க எல்லா ஆயுதமும் அவங்களுக்கு இதுவரையும் தடை செய்யாம கொடுத்துட்டு தான் இருக்கோம், ஒரே ஒரு ஆயுத கப்பலை மட்டும்தான் வந்து அவங்களுக்காக நாங்க நிறுத்தி வச்சிருக்கோமோ தவிர மற்றபடி எல்லா ஆயுதங்களையும் இதுவரையும் கொடுத்துட்டு இருக்கோம். ரஃபால பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் எல்லாம் எங்களோட தான். அது மட்டும் இல்ல, இனி வரக்கூடிய காலமும் இந்த போர் நிக்கிற வரையும் அவங்களுக்கு தேவையான எல்லா ஆயுதமும் நாங்க கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கோம்னு சொல்லிட்டு வாலண்டியரா வந்து அவங்களே வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இத்தனை நாளா அமெரிக்கா நாங்க ஆயுதங்களே கொடுக்கறது இல்ல, தடை செய்து வச்சிருக்கோம், இஸ்ரேல் வந்து நாங்க சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, ரஃபால வந்து மக்கள் இருக்காங்க, மக்களோடு சேர்த்தி வந்து அவங்க அழிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா நாடகம் போட்டுட்டு இருந்துச்சு. சரி, அந்த நாடகத்தை நாம பயன்படுத்தி நம்ம இப்ப தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறதுக்கு காரணமே அதுதான் சொல்லிடலாம்னு சொல்லி நெத்தன்யாகு சொன்னா அதனுடைய சார அம்சத்தையே புரிஞ்சுக்காம இவங்களே வந்து உளறிட்டாங்க. இன்னைக்கு உலகமே கேள்வி கேட்டுட்டு இருக்கு, அப்ப இத்தனை நாளா நீங்க நடிச்சுட்டு தான் இருக்கீங்களா? ஒரே ஒரு கப்பலை தவிர மற்ற எல்லா ஆயுதத்தையும் நாங்க அனுப்பிட்டோம், உங்களுக்கு தேவையானது இனிமேல நாங்க கொடுப்போம்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, இப்ப மறைமுகமா இதுதான் நடந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமெரிக்கா மேல வந்து பெரும் கேள்விகள் போய் கொண்டிருக்கு. இவங்க ரெண்டு பேருமே முன்னாடி பேசி வைக்காம பேசுனதுனால அவர்களுக்குள்ள ஒரு குளறுபடி ஏற்பட்டிருக்கு. ஆனா உண்மை வெளிச்சத்துக்கு வந்திருக்குது. ஆயுதங்கள் இன்னுமே தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கு. இனிமேலும் நாங்க என்னைக்கு இருந்தாலும் நாங்க வந்து இஸ்ரேலோடு துணை இருப்போம்னு சொல்லி ஆயுதத்தை கொடுக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. இப்படி கொடுத்துட்டு இருக்கக்கூடியவங்க எப்படி வந்து போற நேரத்திற்கு சம்மதிப்பாங்க அமெரிக்கா? இது ஒரு பெரும் கேள்வி. அதை தான் வந்து திரும்ப திரும்ப சொல்றாங்க. அமெரிக்காவும் இஸ்ரேலும் சண்டை போட்டுக்கிற மாதிரி நடிச்சுக்கிறாங்க.
இஸ்ரேல் சொல் பேச்சு கேட்காத மாதிரியும் அமெரிக்கா வந்து அவங்களை கண்ட்ரோல் பண்ற மாதிரியும் போரை நிறுத்துறதுக்கு அவங்க தான் வந்து ப்ரெஷர் கொடுக்குற மாதிரியும் காமிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அமெரிக்காவுடைய எலெக்ஷன்ல வந்து நல்ல ஒரு தாக்கத்தை கொடுக்குங்கிறதுக்காக செய்யறாங்களோ தவிர மற்றபடி ஃபர்ஸ்ட் இந்த போர் நிற்கக்கூடாது அப்படிங்கிறது அமெரிக்காவுடைய தேவையாக இருக்கு. அவங்க போர் நிறுத்த ஒப்பந்தத்துல எல்லாத்துலயுமே வந்து தற்காலிக நிறுத்தத்தை பத்தி தான் வந்து அமெரிக்காவும் வந்து பேசியிருக்காங்க. இதெல்லாம் போர் நிறுத்தம் சம்பந்தமாக வெளியான தகவல்களாக இருக்கு. இது இல்லாம இஸ்ரேல் ஒரு உண்மையை வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து முழுமையான உண்மையை வெளியிடலை. அவர்கள் எப்பயுமே வந்து அரைகுறையாக தான் வந்து சொல்லுவாங்க. அந்த அரைக்குறையே வந்து இந்த அளவுக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியம் அளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்து காசால நாற்பதனாயிரம் பேர் இறந்திருக்காங்க. எண்பத்தி ஐயாயிரம் பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க. அதுல ஊனமுற்றவர்கள் இருக்காங்க, எல்லா வித பாதிப்பும் உடையவர்கள்னு சொல்லி ஒரு எண்பத்தி ஐயாயிரம் பேர் இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். இது வந்து தினமுமே வந்து ஏறிக்கொண்டே போகுது. ஆனா அதே நேரத்துல இஸ்ரேல்லையும் என்ன சொல்றாங்க, இந்த அளவுக்கு நபர்கள் இறந்திருக்கவும் காயமடைந்திருக்கவும் கூடும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஆய்வாளர்கள் சொல்லிட்டே இருந்தாங்க, போரை கண்காணிக்கக்கூடியவர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் வந்து அதை தெரிவிச்சிருக்காங்க உண்மையை. அது அவர்களுடைய டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலு, சேனல் தேர்ட்டின்னு இன்னும் பல ஊடகங்கள்ல வந்திருக்குது. மேற்கத்திய ஊடகங்கள்லயும் வந்திருக்குது. எல்லா மேற்கத்திய ஊடகங்கள்லயுமே இந்த செய்தி வந்திருக்குது. இதே அவர்களுடைய இராணுவத்திலிருந்தே தெரிவிக்கிறாங்க. எதுக்கு அவங்க இராணுவத்திலிருந்து தெரிவிக்கிறாங்கன்னு பார்த்தா, அவங்க ஒவ்வொரு கட்டங்களையும் தாண்டி போகும்போது ஒரு சில விஷயங்களை அவங்க வெளியிட்டு தான் ஆகணும், தெரிவிச்சுதான் ஆகணும். அப்படி தெரிவிக்கக்கூடிய விஷயங்களே அவங்க எவ்வளவு கொடுவாங்கன்னா, நாலு இருந்தா ஒண்ணுதான் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து ஒரு மூன்றை வந்து மறைச்சுப்பாங்க. ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. அங்க இருக்கவங்களுக்கே தெரியும், இங்க காசால அடிபட்டு தூக்கிட்டு போறாங்க, வீடியோ வெளியே விடுறாங்க, அங்க இறந்துருக்காங்க, இத்தனை நடந்துட்டு இருக்குது அப்படிங்கும் போது போரை கண்காணிக்கக்கூடிய ஆய்வுலாம் வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அது இல்லாம அங்க போறவங்க பார்த்தா அவங்களுடைய குடும்பத்தினர்லாம் வந்து போராட்டத்திலையும் ஆர்ப்பாட்டத்திலையும் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. அங்க அங்க வந்து ஹாஸ்பிட்டல்லாம் நம்பி வழிந்து கொண்டிருக்குது. அப்போ தாக்கப்பட்டவங்க இருப்பாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். தொடர்ந்து வந்து பிரஸ்ஸும் வந்து அழுத்தம் கொடுத்துட்டே இருந்தாங்க, எத்தனை பேத்துக்கு என்ன ஆயிருக்குது அப்படிங்கக்கூடிய தகவலை கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து பார்த்தா இராணுவத்திலிருந்து சொல்றாங்க, எழுபதுனாயிரம் பேர் இந்த போர்ல வந்து ஊனமடைந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஊனமடைந்திருக்காங்கன்னா கை கால்களை இழந்திருக்காங்க. அப்ப ஆயுதம் ஏந்தி எழுபதுனாயிரம் பேர் வந்து ஊனமடைந்திருக்குது அப்படிங்கிறது பெரும் சாக்கான ஒரு விஷயம். காசாவில பார்த்தா ஒட்டுமொத்தமாக வந்து அடிபட்டவங்களே எண்பத்தி ஐயாயிரம் பேர் தான். ஆனா இங்க வந்து பார்த்தா எழுபதுனாயிரம் பேர் ஊனமடைந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்தி வந்து இஸ்ரேலுடைய இராணுவமே சொல்லுதுன்னா அதை விட எத்தனை மடங்கு இருக்குன்னு நம்ம சொல்லவே முடியாது. குறைந்தது நம்ம வந்து ரெண்டு மடங்கு வந்து இருக்குன்னு சொன்னா கூட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் அங்க ஊனமடைந்திருப்பாங்கன்னு சொல்லலாம். காசாலேயே எண்பத்தையாயிரம். அவங்க எல்லாருமே பொதுமக்கள், குழந்தைகள், வயதானவர்கள், பெண்கள், ஆயுதம் இல்லாதவர்கள். ஆனா அங்க இருக்கவங்க எல்லாருமே இஸ்ரேல்ல ஃபுல்லா வந்து ட்ரைனிங் எடுத்தவங்க, ஆயுதத்தோடு வந்தவங்க, நாங்க ஹமாஸை அழித்தே ஆகுவோம்னு சொல்லிட்டு வந்தவங்க தான். எழுபதனாயிரம் பேர் கை கால்களை இழந்து நிரந்தரமாக ஊனமாக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ராணுவமே சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு எச்சா இருக்குங்கிறது நமக்கு தேவையில்லை. இதுவே வந்து இருக்கிறதுல ரொம்ப எச்சா தான் இருந்துட்டு இருக்குது. இது இல்லாம வந்து எட்டாயிரத்தி முந்நூறு நபர்களுக்கு மேல என்ன சொல்றாங்கன்னா மனநிலை பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்றாங்க. அப்படின்னா பைத்தியமா இருக்காங்கன்னு அர்த்தம்.
மனநிலை மருத்துவமனையில வந்து அட்மிட் பண்ணி அவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது. இந்த கணக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான கணக்கு. இந்த எட்டாயிரங்கிறது இதை மாத்தி மாத்தி பல தடவையாக அவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. கைகால் ஊனமடைந்தவர்களே எழுபதாயிரம் பேர்னு சொல்லிட்டாங்க. ஆனா மனநிலை பாதிக்கப்பட்டவங்களை ரொம்ப கம்மியாக தான் சொல்லிட்டு இருக்காங்க. இது இல்லாம காயமடைந்தவங்கன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் சொல்றாங்க. நிரந்தரமா கை கால் ஊனமானவங்க வேற, மனநிலை பாதிக்கப்பட்ட பைத்தியமானவங்க வேற. அது இல்லாம காயமடைந்திருப்பாங்க, அவங்க வந்து ரெடி ஆயிட்டு மறுபடியும் போர்ல வந்து ஜாயின் ஆயிருப்பாங்க. அப்படி ஒரு பத்தாயிரம் பேர்த்த சொல்றாங்க. அது ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா காயமடைந்தவங்க தான் எப்போதுமே அதிகமா இருப்பாங்க. எழுபதுனாயிரம் பேர் ஊனமடைந்தவங்களே இருக்கும்போது ஊனமாகாத காயமடைந்தவங்க எப்படி இருப்பாங்க? அதை விட ஜாஸ்தியா தான் இருப்பாங்க. அதுலயும் வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு காயமும் அடைந்திருக்கு, மன ரீதியான பாதிப்பும் இருக்குது. அவங்களுடைய ரெண்டையுமே சரி பண்ணி விட்டுட்டு நாங்க போருக்கு அனுப்புவோம்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த எண்ணிக்கையில ரொம்ப ரொம்ப குறைவு, அதுல எந்த ஒரு சந்தேகமுமே தேவையில்லை. இப்படிதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு இஸ்ரேல் இராணுவத்துல இருந்த சிப்பாய் வந்து தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டிருப்பாரு. அதற்கு காரணம் என்ன சொல்லப்படுச்சுன்னா, அவருக்கு காயமடைந்திருக்கு, மனநிலையும் பாதிக்கப்பட்டிருந்திருக்கு. ரெடி பண்ணிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, மறுபடியும் வந்து போருக்கு கலந்துக்கோன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டோன்னும் இப்பதான் எனக்கே சரியா இருக்கு, இப்ப மறுபடியும் வரணுமான்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டு சரியானவங்க, அவங்களே பலவீனமாக இருப்பாங்க. அந்த சமயத்துல போய் இதை சொன்னனால அங்க போய் நான் பயந்து சாவறதுக்கு பதில் நான் இங்கேயே செத்துறேன்னு சொல்லிட்டு இஸ்ரேலே தூக்கு மாட்டி செத்துட்டாரு. எந்த அளவுக்கு ஆள் பற்றாக்குறையோடு இருந்திருந்தாங்கன்னா அவங்க அடிபட்டு ரெடி ஆயிட்டு இருக்கவங்களை கொண்டு வந்து மறுபடியும் வந்து போருக்கு விடணும்னு நினைப்பாங்க. அதே போல எந்த அளவுக்கு அவங்க பாதிக்கப்பட்டிருந்தா போருக்கு போய் சாறதுக்கு நம்ம தனியாவே தூக்குல தொங்கிடலாம்னு சொல்லிட்டு தொங்கியிருப்பாங்கன்னு யோசிச்சுக்கணும். இன்னைக்கு இந்த தகவலை இஸ்ரேலுடைய ஊடகங்களே வெளியிட்டிருக்காங்க. இதுக்கெல்லாத்துக்கும் மேல இது எல்லாம் உண்மைப்படுத்துற மாதிரியும் இதுக்கு மேலையும் வந்து அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய தகவலையும் வந்து இன்னும் இராணுவத்தை சேர்ந்த மூத்த அதிகாரியே என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து சில யுக்திகளை வந்து ஃபாலோ பண்ணுவோம், அதை ஃபாலோ பண்ணி தான் நாங்க வடக்கு காசாக்குள்ள நுழைஞ்சோம். அப்ப எங்களுக்கு அது கொஞ்சம் எளிதாக இருந்துச்சு. ஆனா இப்ப ரஃபால எங்களுக்கு அப்படி கிடையாது. காரணம் என்னன்னா, நாங்க வடக்கு காசாக்குள்ள நுழையும் போது என்னென்ன யுக்திகளை எல்லாம் பயன்படுத்தினோமோ ஆரம்ப காலகட்டத்துல முதல்ல ஒரு நூறு நாள் அதையெல்லாம் புரிந்து வைத்து கொண்டு இப்ப அதே யுக்திகளை அவங்க என்ன பண்றாங்க, காசாவில ரஃபாவில எங்களுக்கு எதிராக பயன்படுத்துறாங்க. அதனாலதான் இதுவரையும் இழந்ததை விட நாங்க அதிகமாக இழந்து கொண்டிருக்கோம். இத்தனை நாளாக வந்து போர்ல வந்து அடிபட்டவங்க பத்தாயிரம் பேர் இருந்தா இன்னி வந்து இந்த போர் வந்து தொடர்ந்துச்சுன்னா அதை விட இரண்டு மடங்காக போகும்னு சொல்லி இஸ்ரேல் இராணுவமே சொல்லிட்டு இருக்கு. ஆனாலும் அவர்களுக்கு வேற வழி இல்லாதனாலதான் அந்த போரை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்காங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வருது. நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.